கோபிசெட்டிபாளையம் அருகே உள்ள கொளப்பள்ளூர் யூனிட் நகரில் ஸ்பின்னிங் மில்லில் இயந்திர உதிரி பாகங்களை திருடிய மூன்று பேர் கைது கோபிசெட்டிபாளையம் அருகே உள்ள கொளப்பள்ளூர் யூனிட் நகரில் தனியார் ஸ்பின்னிங் மில் உள்ளது இந்த மில் கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்படாமல் இருந்துள்ளது இந்நிலையில் நேற்று இரவு மில்லின் பின்புறம் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்த நான்கு பேர் மில் வளாகத்தில் இருந்த இயந்திர உதிரி பாகங்கள் பழைய இரும்பு பொருட்களை திருடிக் கொண்டு இருந்துள்ளனர் இரும்பு பொருட்கள் திருடும் எழுந்த சத்தம் கேட்டு மில் காவலாளி ஜெயராமன் மில்லின் பின்புறம் சென்று பார்த்தபோது நான்கு பேர் கொண்ட கும்பல் பொருட்களை திருடிக் கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார் அதைத் தொடர்ந்து ஜெயராமன் திருடர்களை நான்கு பேரும் ஜெயராமனின் இருந்தவர்கள் சுவர் ஏறி குதித்து தப்பிய கொள்ளையர்களில் மூன்று பேரை விரட்டி பிடித்து திருவள்ளூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர் பின்னர் பிடிப்பட்டவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் மூன்று பேரும் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் வெங்கமேட்டைச் சேர்ந்த கவிராஜ் மனோஜ் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் என்பது தெரியவந்தது அதைத் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் பிடிபட்ட மூன்று பேரும் பகலில் குன்னத்தூரில் உள்ள பன்றி இறைச்சி கடையில் வேலை செய்து வந்ததும் இரவில் கொள்ளையடிக்க சென்றதும் தெரியவந்தது இதில் மனோஜ் மீது சிவகிரி காவல் நிலையத்தில் திருட்டு வழக்கு இருப்பதும் போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது இதுகுறித்து மில் மேனேஜர் வேலுச்சாமி அளித்த புகாரின் அடிப்படையில் சிறுவனூர் சப் இன்ஸ்பெக்டர் ராஜமாணிக்கம் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர் நள்ளிரவில் மில்லில் திருடிய கும்பலை பொதுமக்களை சுற்றி வளைத்து பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த சம்பவத்தால் கொளப்பலூர் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது